ஒரு பெண்ணுக்கு பெண்ணுறுப்பில் அரிப்பு அதிகமாக இருக்கு என்பதை ஆண்கள் எப்படி அறியலாம்? ஆப்ஷன் ஏ தனியாக இருக்க விரும்புவார்கள். பி மார்பகம் பெரிதாக காணப்படும். சி பின்புறம் சற்று தூக்கலாக இருக்கும். டி இவை அனைத்தும். இவை அனைத்தும். ஆண்களின் ஆணுறுப்பு எந்த மாதிரி இருந்தால் பெண்களுக்கு பிடிக்கும்? ஆப்ஷன் ஏ வெள்ளையாக, பி நீளமாக, சி தடிமனாக, டி ஒல்லியாக. சரியான விடை சி தடிமனாக. ஆணுறுப்பில் கருஞ்சீரகம் எண்ணெயை தேய்த்தால் என்னாகும்? ஆப்ஷன் ஏ விதைகள் வலுப்பெறும், பி இரத்த ஓட்டம் சீராகும், சி விந்து கெட்டியாகும், டி எளிதாக உடல் உறவில் செய்யலாம். சரியான விடை பி இரத்த ஓட்டம் சீராகும். ஆள்காட்டி விரலை விட எந்த விரல் பெரிதாக இருந்தால் ஆணுறுப்பு பெரிதாக இருக்கும்? ஆப்ஷன் ஏ நடுவிரல், பி கட்டை விரல், சி சுண்டு விரல், டி மோதிர விரல். சரியான விடை டி மோதிர விரல்.